Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, constipation, மலச்சிக்கலே உடலில் பல சிக்கலை ஏற்படுத்துகிறது அப்படின்றது இன்னைக்கு பலருக்கும் தெரியும். சித்தர்கள் சொன்னாங்க அப்படின்றத இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் இல்லைங்க அப்படின்றது தான் இன்னைக்கு நிறைய மக்களோட ஒரு கேள்வியாகவும் இருக்குது. நிறைய டிப்ஸ் வந்து இந்த மலச்சிக்கலுக்காக நிறைய நம்மளே கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் ஒரு ஒரு நபர்களுக்கும் இது வந்து மாறுபடுதுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டிப்ஸ் வந்து ஒர்க் ஆகுறது இல்லை. அதனால் இன்னும் ரொம்ப ஈஸியான ஏதாவது வந்து சொல்யூஷன் இருக்குமா அப்படின்றது நிறைய மக்கள் வந்து கேட்ட சில விஷயங்கள். அவர்களுக்காகவே மலச்சிக்கலுக்கான ஈஸியான ஒரு ரெமடி வாங்க பார்க்கலாம். பொதுவாக மலச்சிக்கல் அப்படின்றது நம்முடைய ஜீரண மண்டலம் சரியில்லை அப்படின்றது தான் மலச்சிக்கல் என்ற ஒரு அறிகுறி நமக்கு சொல்லுது. மலச்சிக்கல்ன்றது ஒரு நோய் அல்ல, மலச்சிக்கல் என்பது ஒரு அறிகுறியே. அப்போ ஜீரண மண்டலத்தை நம்ம வந்து சீர் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த மலச்சிக்கல் என்ற அறிகுறி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். மலச்சிக்கல் அப்படின்றது ஒரு தூதுவரே. ராஜா யாருன்னா ஜீரண மண்டலம். ஜீரண மண்டலத்தை நாம் எப்படி சரி செய்யலாம்? நம்ம உணவு முறை மூலமாக சரி செஞ்சுக்கலாம், நம்முடைய லைஃப் ஸ்டைல் மூலமாக சரி செஞ்சுக்கலாம். பொதுவாக உணவு முறைகள் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ட்ரையாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த ட்ரையாக எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு என்ன ஆயிருதுன்னா லார்ஜ் இன்டெஸ்டைனில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிடுது. ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவுகள் நாம் எடுத்துக்கிறதே இல்லை. அதனால என்ன ஆயிருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அங்கே லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஒட்டிக்கிறது மலம். மலம் வெளியே வரப்படும் பொழுது அது பிசுபிசுப்பு தன்மையோட அது மலம் ஒட்டிக்கிட்டு நமக்கு வந்து கட்டாயி கட்டாயி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவை நாம் எடுத்துக்கலாம். இதற்கு ஈஸியான சொல்யூஷன், ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குதுங்க. இந்த மூலிகையை நாம் வந்து பயன்படுத்தப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மோஷன் வந்து ஃப்ரீ ஆகும். இது நார்த் இந்தியாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்குது. ஒரு பயறு வகையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு உமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நம்ம வந்து இசாப் ஹோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிசிலியம் ஹஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் அந்த மூலிகை. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா உமி அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த உமியை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஹஸ்கை வந்து நம்ம வந்து வாங்கி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மலச்சிக்கலுக்கு ஒரு அற்புதமான தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயம்னா இது. நிறைய நம்ம வந்து நம்மளுடைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி அதோட ஃபீட்பேக்கை வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிறாங்க. நம்ம சிகிச்சை மையத்தில் constipation ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னா அவர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்க்கு கொடுத்துருவோம். டுவெண்ட்டி டேஸ் அவங்க எடுத்தாலே போதும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் த்ரீ டேஸ்லேயே வந்து அது வந்து சேஞ்சஸ் ஆயிரும். ஆஃப்டர் டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு மேக்ஸிமம் சிலருக்கு தேவைப்படாது, அதோடய வந்து நிப்பாட்டிடுவாங்க. அப்புறமா ரொட்டீன் ஆயிரும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஜீரண மண்டலத்தை நம்ம எப்போவுமே வந்து சீராக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா constipation பிரச்சனை நமக்கு வராமல் தடுக்கலாம். இந்த ஃபிசிலியம் ஹஸ்க் அப்படின்றது உமி போன்ற பக்கு பக்குவத்தில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். மெடிக்கல் ஷாப்லேயே வந்து உங்களுக்கு அது வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு டம்ளர், அதாவது ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு எம்எல் தண்ணி அப்படி எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே வந்து இந்த டம்ளர் தண்ணியில் வந்து போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்குங்க. கலக்கிட்டு அப்படியே உடனடியாக சாப்பிடணும். கலக்கிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து அப்படியே கொஞ்சம் கட்டி சேர்ந்துடும். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி சேர்ந்துடும். அதனால் கலக்கிட்டு உடனடியாக சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் மலம் எப்படி போகணும் அப்படின்றத நிறைய பதிவுகளை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதாவது ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட்டாயி கட்டாயி போகக்கூடாது, பிசு பிசுப்பு தன்மையோடு போகக்கூடாது, ஆயிலிஸாக போகக்கூடாது, மலம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோப்பையில் வந்து ஒட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் ஆல்ரெடி. இப்போ எப்படி போகணும் அப்படின்னா சரியா அப்படின்னா ஒரு நீளமாக ஒரே பீஸாக நமக்கு வந்து போகணும். மலம் போனதுக்கப்புறம் வந்து அது வந்து மிதக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. இந்த பிசிலியம் ஹஸ்கை நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். நீங்கள் இந்த நான் சொன்ன நார்மல் மலம் அப்படின்றது உங்களுக்கு வந்து போக ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பீஸாக அப்படி நீளமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்ல அதில் ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்சிருக்குன்றதை நீங்கள் மலம் மிதக்கும் பொழுது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வயிறு காலியான மாதிரி இருக்கும். அப்படியே அது மோசம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு, சிறுகுடல், அந்த அடி வயிறுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயான மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் மலம் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஒரு மாதிரி வலிச்சு வலிச்சு போயிருக்கும் இல்லையா? இப்போ இது வந்து வலிக்காமல் போகும். அதெல்லாம் வலிக்காமல் போகும். அடி வயிறை நல்லா ஃப்ரீ பண்ணிடுங்க. இந்த ஹஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த மலச்சிக்கல் பல சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்கிறோம்ல, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுன்னா அதற்கும் இவர் தான் வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்கிறாரு. இதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மலக்குடல்லாம் வந்து ட்ரை ஆகிட்டு ஆனஸில் வந்து அந்த கீறல், வெடிப்புகள், பைல்ஸு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கும் இவர் ஒரு காரணமாக இருக்கிறாரு. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா அங்கிருந்து ஒரு துர்நாற்ற வாடை கிளம்பும் பாருங்க. இந்த துர்நாற்ற வாடை உங்களுடைய ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளும் புகுந்து அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸாக வந்து சேர்ந்துருது. அது பல நோய்களை இன்னைக்கு வந்து வர வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். செரிமான மண்டலம் ஏற்கனவே சீர்குலைஞ்சிருக்கிறதுக்கு இந்த மலச்சிக்கலும் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இன்னும் அதிகமாக செரிமான மண்டலம் பிரச்சனைகள் அப்படின்றது வர ஆரம்பிச்சிடும். உடம்புல நீங்கள் என்னதான் சத்தான உணவுகள் சாப்பிட்டாலும், சரியான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் மலச்சிக்கல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஹீல் ஆகிறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் சாக்கடையில் கொஞ்சோண்டு சந்தனத்தை தெளிச்சோம்னா சந்தனத்தோட வாடை வருமா? வராது. அது மாதிரி தான் மலச்சிக்கல் என்ற இந்த பிரச்சனை இருக்கிறவர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் போன்ற அமிர்தம் போன்ற உணவுகளையோ மருந்துகளையோ நீங்கள் எடுத்தாலும் அது அந்த துர்நாற்ற வாடையை தான் கிளப்புமே தவிர உங்களுக்கு சந்தனத்தோட வாடையை கொடுக்காது. இதுதான் ரியாலிட்டி. உங்களுக்கு உடல் முழுவதும் கருத்து போகிறது, அங்கங்கே வந்து அரிப்புகள், தேமல், புள்ளி, படர்தாமரை, ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் வருவதற்கும் இந்த மலச்சிக்கலே ஒரு அடிப்படையாக காரணமாக இருக்குது. அப்போ மலச்சிக்கலை நீங்கள் முற்றிலும் விரட்டினாலே பல நோய்கள் வராமல் உங்களால் வந்து தடுக்க முடியும். அதற்கு ஈஸியான சொல்யூஷன் இந்த பிசிலியம் ஹஸ்க். இதை பயன்படுத்துங்க. நார்மலாக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் எழுந்த உடனே அதே போல் டூ டு ஃபோர் டம்ளர் வந்து வார்ம் வாட்டர் சாப்பிட்றது நல்லது. இதுவும் உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாத ஒரு சூழலை உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த மலச்சிக்கல் சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு இந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா அது இன்னும் பல சிக்கலை வந்து அவர்களுக்கு வந்து உண்டு பண்ணுன்னு சொல்லலாம். பல நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயினால் வரக்கூடிய கிளை நோய்கள் இன்னும் அதிகமாகிக்கிட்டு இருக்குது, அது தீராத நிலையில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஏற்கனவே அவர்களுடைய பாடியில் இன்னர் ஆர்கன்லாம் அதிகமான வெப்பம், டயபெட்டிக்கில் இருக்கிறவங்களுக்கு உள்ள வெப்பம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷனுங்கும் பொழுது இன்டெஸ்டைனும் வெப்பம் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட் சாப்பாடு, இந்த மூன்று சாப்பாடும் சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வச்சுங்களேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு எம்எல் எடுத்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து குடிக்கணும். அதை நல்லா சுவைச்சு உறிஞ்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு எடுத்துக்கணும். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது சூப்பராக லூப்ரிகேஷன் மாதிரி நமக்கு வந்து வந்துடுங்க. காலையில் மோஷன் போகிறது ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிருங்க. உள்ளுக்குள்ளே உடம்பை கூல் பண்ணக்கூடிய ஒரு வேலையும் பண்ணிடும். லார்ஜ் இன்டெஸ்டைனுக்குள்ளே தான் லூப்ரிகேஷனும் இல்லை இல்லையா, அதான் ஒரு விஷயமே. அதனால் இது ரொம்ப பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இதை நீங்கள் வந்து கடைபிடித்து பாருங்கள். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் நீங்கள் constipation இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை வெளியேற்றுவதற்கு இந்த ஒரு டிப்ஸே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஒவ்வொரு வேளை உணவின் முன்னும் உணவின் முன்னும் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஒரு ஃபைவ் எம்எல் எடுத்து நீங்கள் இன்டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அதிகாலை வரக்கூடிய மலம் மிகவும் எளிதாக வர ஆரம்பிச்சிடும். இதை அது போக இந்த இசாப் கோல் உங்களுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இசாப் கோலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மலச்சிக்கல்ன்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் சூப்பராக வெளிவரலாம். அதனால் இந்த மலச்சிக்கல் என்ற பிரச்சனையை முழுமையாக நீங்கள் குணப்படுத்தி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.